Edappadiயாலெல்லாம் ஸ்டாலினை எதிர்த்து நின்று ஜெயிக்க முடியாது. தொடர் தோல்வி நாயகர் தான் அவர், மீண்டும் தொடர் தோல்வி தான். அவர் வந்து ஒற்றை தலைமைன்னு சொன்னதுக்கு காரணம் என்ன? ஒற்றை தலைமைன்னு அவர் வந்ததுக்கு காரணம் என்ன? OPS பாஜகவுக்கு ஆளு. இப்போ edappadi என்ன செய்யறாரு? பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல edappadi என்ன சொன்னார்? பாஜகவும் காங்கிரசும் தமிழ்நாட்டுக்கு தேவையில்லாத அணி. இப்ப ஏன் பாஜக கூட வந்தார்? இதை ஏதாவது ஒரு அரசியல் விமர்சகர் வந்து சுட்டி காட்டியிருக்காங்களா? நியாயத்தோட நடுநிலையோட. அப்போ நிலைப்பாடுல இன்கன்சிஸ்டண்டா மாறுறாரு. ஏன் மாறினாரோ? தன் சுயநலத்துக்காக மாறுறாரு, தன்னை அரசியல் ரீதியா காப்பாத்திக்கிறதுக்காக மாறுறாரு. அப்போ பாஜக தயவு இப்போ அவருக்கு தேவை. 4 வாரத்துல சிம்பல் கேஸு, அதாவது பொதுச் செயலாளர் தேர்வு கேஸு, இதெல்லாம் எலெக்ஷன் கமிஷன் வந்து முடிச்சு வைக்கணுங்கிற இதை ஒரு வழக்கு போட்டார். அது 8-10 வாரமாகியும் கோர்ட்டு அதுல வந்து முடிவுக்கு வரல. அது Edappadiக்கு வந்து தலைமையில கத்தி மாதிரி அது தொங்கிட்டு இருக்குது. ஒருவேளையில பொதுச் செயலாளர் செல்லாதுன்னு சொன்னா எல்லாமே தலைகீழா மாறிடும். வாய்ப்புகள் குறைவு, வாய்ப்புகள் குறைவு. ஆனா ஒரு வேளையில மாறினா எல்லாரும் தலைகீழா மாறினுங்கிறதுனால edappadi வந்து தவெக முக்கியம் இல்லை, பாஜக தான் முக்கியம்னு ராஜேந்திர பாலாஜியை வச்சு 150 சீட்டு ஜெயிப்போம், விஜய்க்கு மொத்த செல்வாக்கே 20 தொகுதிக்குள்ளதான்னு ஒரு அடிச்சு தள்ளிட்டார் விஜய். காரணம், பாண்டே 50 சீட்டு தவெகவுக்கு 20 சீட்டு பாஜகவுனதும் பாஜக டெல்லி கோவப்பட்டு தன்னை ஏதாவது இது பண்ணிடுவாங்களோ, சீண்டிடுவாங்களோ, தன்னை எதிரான நகர்வுகளை செய்திருவாங்களோன்னு அது ராஜேந்திர பாலாஜியை வச்சு அவர் மறுத்தார். ஸோ அவருடைய அரசியல் நடவடிக்கை தன்னை காப்பாத்திக்கிறதுக்கு தான் பார்லிமெண்ட்லேயே வேண்டான்னு சொன்ன பாஜக கூட சட்டமன்றத்தில் போனார்.